பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அடிப்படை அறிவு கூட இல்லாமல் பொதுமக்கள் மத்தியில் வாக்குப்பதிவு இயந்திரத்தை பற்றி தவறான ஒரு புரிதலை வந்து வெளியிட்டுருக்கார். இது வந்து அவருடைய படிப்புக்கு சம்மந்தமில்லாத ஒரு விஷயமாகத்தான் தெரியுது. உதாரணமாக, நீங்கள் வந்து வாக்குப்பதிவு இயந்திரம் எதிர்க்கட்சி தலைவர்கள் தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மூலம் முறைகேடுகள் செய்தார்கள் என்று அவர்கள் சொல்லுவாங்க, இந்த க இந்த குற்றத்தை வந்து முன்வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்தீங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு அவ்வளோ அறிவு இருந்தால் அல்லது உங்களுக்கு சந்தேகமே இல்லைன்னா நீங்கள் விவிபேட் மூலமாக வெளிப்படக்கூடிய அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவாகக்கூடிய அதே எண்ணிக்கையில் இந்த விவிபேட் மூலமாக அச்சிட்டு வரக்கூடிய இந்த பேப்பரையும் வந்து ரெண்டையும் வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு, அதாவது ரெண்டையும் செக் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குது? இல்லை உங்களுக்கு இதில் ஒரு டவுட்டுன்னா எங்களுக்கு அதிலும் ஒரு டவுட் இருக்குது. நீங்கள் வந்து அப்போது வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவாகிறது அதுவும் விவிபேடில் பதிவு அந்த பிரிண்ட் ஆகி வந்த அந்த சீட்டும் சரியாக இருக்கா இல்லையாங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்களோ உங்கள் கட்சியோ சொல்வதற்கு தைரியம் இருக்கா? அப்போ இல்லாத போது படித்த இளைஞர்களையும் படிக்காத பாமரர்களையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வச்சுக்கிட்டு வேடிக்கை காட்டாதீங்க, சரிங்களா? நீங்கள் இன்னும் சொன்னீங்க, அதாவது வாக்குச்சீட்டு முறையில் கள்ள ஓட்டு போட்டாங்க, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னீங்க. அது சரி இருக்கட்டும், கள்ள ஓட்டு போட்டாங்கன்னாலும் இப்பயும் வந்து போடலையா, உங்களுக்கு தெரியாதா? இப்பயும் கள்ள ஓட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் அதை தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியல. உங் நீங்கள் இல்லை, இன்னி யார் வந்தாலும் தடுக்க முடியாது. ஏன்னா அந்த வாக்கு சீட், அதாவது ஓட்டுற ஐடியில் ஒரு பேர் இருக்கும். ஆனால் அந்த நபர் எப்பயோ எடுத்த படம் தான் அதில் வச்சுருப்பார். அதுக்கு ஒத்த மாதிரியான ஒரு ஆளை கூட்டிகிட்டு போய் ஓட்டு போடுறது எத்தனை பேர் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஏன் உங்களுக்கு அதெல்லாம் தெரியலையா? அப்போ கள்ள ஓட்டு தடுத்துட்டிங்களா நீங்கள்? இதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பிரச்சாரத்துக்கும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கிறீங்க. அறியாமை, மக்களுடைய அறியாமையை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க. முற்றிலும் தவறு. கள்ள ஓட்டுங்கிறது எங்கேயும் இன்னும் தடுக்கப்படலை முழுவதுமாகலாம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வந்து வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முழு நம்பிக்கை இருந்தால் எல்லா விவிபேடும் எவ்வளோ நேரம் ஆகுன்றதுக்கு பிரித்து போடுங்க.
We we வாக்குப்பதிவு இயந்திரமே வச்சுக்குவோம். அப்போ அந்த விவிபேட் பதவியும் இதையும் நீங்கள் வந்து ஒப்பிட்டு பாருங்கள். அந்த பார்க்குற அறிவு கூட உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் எதுக்கு தமிழ்நாட்டில் மக்கள், ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள்லாம் தெளிவாக தான் இருக்காங்க, நீங்களாம் ஒன்றும் குழப்பவும் முடியாது. இருந்தாலும் உங்கள் அறிவுக்கு இது வந்து கொஞ்சம் நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு கொஞ்சம் புரியாது. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் அறிவு கிடையாது. அதனால் நீங்கள் வந்து நல்ல அறிவோடு வளரணும். வாங்க, அரசியலை ஆரோக்கியமான அரசியலை கொண்டு போய் சேர்க்குங்க, இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற இந்த அறிவின்மையெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களாம் மிகப்பெரிய அறிவாளிகள், உங்களை விட பல மடங்கு அறிவாளிகள். நீங்கள் படித்த அறிவாளிகள்னா இங்கே இருக்கிறவங்க படிக்காமலேயே அறிவாளியாக இருக்கிறான். அதனால் நீங்கள் இங்கெல்லாம் இருக்கிறவங்கள ஒன்றும் நீங்கள் திசை திருப்ப முடியாது. ஆனால் திசை திருப்புறதுக்கு நீங்கள் வேணால் பயன்படுத்தலாம் உங்கள் வார்த்தை ஜாலங்களை. அதனால் தெளிவாக வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஃப்ராடு நடக்காதுன்னா அதை வெட்ட வெளிச்சமாக நீ வந்து வாங்க எண்ணுவோன்னு சொல்லு, தைரியம் இருந்தால். அந்த சொல்லவே உங்களுக்கு தெரியல, அதுக்கு அந்த தைரியமே இல்லை. நீங்கள் என்ன தேர்தலை பற்றி பேசுகிறீங்க? உங்களுக்கு என்ன தேர்தல் பற்றி தெரியும் இன்றைக்கி வந்துட்டு? அதனால் நீங்கள் வந்து மீண்டும் விவிபேடு வாக்குப்பதிவு அந்த சீட்டுகளையும் தேர்தல் அதாவது வாக்கு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளையும் ரெண்டையும் கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அப்பயாவது அறிவு வருதான்னு பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் இந்த அடிப்படை அறிவை நீங்கள் என்றைக்கு தெரிஞ்சுவீங்கன்னு தெரில, பார்க்கலாம். மக்கள் உங்களுக்கு புகட்டுவாங்க பாடம். நன்றி.